உயர் கேண்மை வரலாற்றுக் கதை பகுதி 7, நிறைவுப் பகுதி. அங்கு இதுவரை நடந்த யாவும் மக்களுக்கு தெரிந்துவிட்டது. ராணியின் மகன் சிவநேசன் தன் அண்ணன் மதிவாணனை நினைத்து பதட்டமானான். அவன் சிறுவயதிலிருந்து தன்னுடன் இருந்த தன் பெரியம்மா மகன் ஆனாலும் சொந்த அண்ணனாகவே பழகிய மதிவாணனை எண்ணி மிகவும் துடிதுடித்தான். சாம்ராஜ்யம் முழுவதும் அனைத்தும் அனைவருக்கும் வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. தன் தந்தை இறந்ததில் இருந்தே மனம் சோர்வுற்று இருந்த சிவநேசன் இப்போது மிகுந்த துக்கத்துக்கு ஆளானான். அவன் மனைவியான உறவு பெண்ணும் மணிவண்ணனை காப்பாற்ற வேண்டுமென்றும் மதிவாணனே அரசராக வேண்டுமென்றும் தன் அத்தையான ராணி தவறான போக்கில் செல்வதாகவும் கூறினாள். இருவரும் மதிவாணன் எப்படியும் மாளிகை தீயிட்ட சதியிலிருந்து தப்பி வந்து விடுவான், அதனால் முதலில் கலைவாணனை காப்பாற்றியே ஆக வேண்டும் என நினைத்தனர். அவர்களோடு இளமாறனும் சுகுணசுந்தரியும் சேர்ந்து சுரங்கப்பாதை நோக்கி ஓடினர். முன்பு சுகுணசுந்தரி அரசியாகும் ஆசையை தெரிந்து உடந்தையாக இருந்ததற்காக தன்னை சவுக்கடி தந்த கொடுமையை எண்ணி சுகுணசுந்தரியின் தகப்பன் மனம் திருந்தி தன் தவறுகளை உணர்ந்தான். எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சில வீரர்களுடன் மதிவாணன் அறைக்குச் சென்று அந்த சுரங்கப்பாதை கதவை கண்டுபிடித்து அதை திறக்க முயன்றனர். அதற்குள் பணிப்பெண்கள் மூலம் இவற்றை அறிந்த மகாராணி நிலைமை தலைகீழாகி விட்டதை அறிந்து அதிர்ந்து பின்பு சுதாரித்து கடைசி முயற்சியாக எதையாவது செய்ய எண்ணினாள். மகாராஜா இறந்ததோடு அதன் பிறகு அவள் போட்ட திட்டம் யாவும் பலிக்காததை எண்ணி ஆவேசமானாள். சிவநேசனுக்கு முடிசூட்டவில்லை. மதிவாணன் போரில் சாகாமல் மாளிகை தீயிலும் சிக்காமல் வந்து கொண்டு இருக்கிறான். தன் பின்னால் சுற்றியிருந்த உறவு கூட்டமும் தனக்கு எதிராக மாறியதைக் கண்டு ஆவேசத்தின் உச்சத்தை அடைந்தாள் ராணி. அதற்கு பலி தந்து தன் சீற்றம் தணிக்க எடுத்த முடிவு கலைவாணனை உடனடியாக கொல்வதுதான். மதிவாணனை எப்படியாவது ஒன்றிலாவது வெல்ல வேண்டும். தான் ராணியாக நீடிக்காவிட்டாலும் பரவாயில்லை. மதிவாணன் அந்த கலைவாணனுடன் ஒரு சேர அமர்ந்து அரசவை கலகலத்து இருக்கும் காட்சியை நினைக்க ஒரு நொடியும் அவளால் தாங்கவே முடியவில்லை. அவளாகவே குலதெய்வ கோவிலுக்கு சில பணிப்பெண்களுடன் சென்று தன்னை பகைத்த உறவு கூட்டம் முன்புறம் சுரங்கத்தில் வருவதற்குள் பின்பக்கம் செல்ல வேண்டுமென்று அவசர அவசரமாக பூட்டை உடைத்தாள். உள்ளே சென்றாள். பணிப்பெண்கள் பயத்துடன் அவள் பின்னே விரைந்தனர். அங்கே தான் தொடங்கிய காவியத்தின் கடைசி பாடலை எழுதி முடித்திருந்தான் கலைவாணன். எப்படியும் இன்றிரவு மதிவாணன் வருவான். நாளை அமாவாசையன்று கோவிலில் வைத்து பூஜை செய்தபின் அரசவையில் மக்கள் முன் படித்து காட்டலாம் என நினைத்தான். அதன் பின் இந்த காவியம் உலகிற்கு பல தலைமுறைக்கு பயன்படுவதாக இருக்கும் என எண்ணினான். அதை முடித்து எழுந்தபோது அவனால் நிற்க முடியவில்லை. ஆம், பசியால் விஷம் கலந்த தானியம் உண்டதாலும் பல நேரங்களில் எதுவும் உண்ணாமல் இருந்ததாலும் அவனுக்கு சோர்வு ஏற்பட்டது. விஷம் வேலை செய்தது. அங்கு வந்து இதை பார்த்த ராணி மிகுந்த சினத்துடன் அங்கிருந்த தீபங்களை தட்டிவிட்டு கத்தினாள். கலைவாணன் தன் அனைத்து தோல்விகளுக்கும் காரணம் என்று கூப்பாடு போட்டாள். அங்கிருந்த கலைவாணன் எழுதிய படித்த ஏடுகள் தீப்பிடித்து எரிந்தன. காலடியில் மிகுதியான விஷஜந்துகள் ஊர்ந்தன. தான் கடைசியாக எழுதி முடித்த காவியக் கட்டை கைகளால் இறுக்கி நெஞ்சோடு அணைத்தபடி சோர்ந்து விழுந்தான் கலைவாணன். அவன் அருகில் படமெடுத்த நாகம் ராணியின் காலை கொத்தியது. மேலும் விஷ ஜந்துகள் கடித்தன. சேலையிலும் தீப்பிடித்தது. அவள் தடுமாறி விழுந்தாள். பின் தலை சுவரில் மோதி உயிர் பிரிந்தது. ராணி இறந்து விட்டாள். யாவற்றையும் கண்டு அலறி அடித்து கொண்டு பணிப்பெண்கள் வெளியில் வர மதிவாணன் அறையிலிருந்து முன்பக்கமாக உறவு கூட்டம் வந்தது. அதற்குள் அங்கு வந்த ராஜ வைத்தியர் ராணி இறந்து விட்டதாக கூற அவளை விட்டுவிட்டு கலைவாணனை காப்பாற்ற அவர்கள் முயற்சி செய்தனர். அதற்குள் மதிவாணனும் தளபதியும் வந்துவிட கலைவாணன் கடைசியாக ஒரு முறை மதிவாணனை பார்த்து புன்னகைத்தான். வந்துவிட்டாயா நண்பா என்பது போல் அவன் புன்னகைத்தான். அவன் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. அதை மதிவாணனால் நம்பவே முடியவில்லை. அவன் இன்னும் உயிருடன் இருப்பதாகச் சொல்லி வெளிக்கொண்டு வந்து ராஜ வைத்தியரை வைத்தியம் பார்க்கச் சொன்னான். கலைவாணன் எழுதி வைத்த ஏடுகள் யாவும் சில எரிந்தது போக மீதத்தை கைப்பற்றினர். அவன் வாழ்நாள் முழுவதும் வழிபாடு செய்து வந்த கங்கை நதியில் எடுத்த சாலக்கிராம புனித கல்லின் முன் தீபம் பிரகாசமாக எரிந்தது கண்டு அனைவரும் தாங்க முடியாத துக்கத்தில் கதறினர். ராஜ வைத்தியர் உடனே மதிவாணனுக்கு அதிர்ச்சி தர விரும்பாமல் நாளை வரை பார்க்கலாம் என்று சில மூலிகைகளை கரைத்து கலைவாணன் உடம்பில் பூசி விஷமுறிபாடு ஆக அவனை செய்தார். மதிவாணன் கலைவாணன் அறை விட்டு வெளியில் வந்து மக்களை ஆசுவாசப்படுத்தினான். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று ஆறுதல் படுத்தினான். தன் தந்தையின் கல்லறைக்கருகில் ராணியை புதைக்க ஏற்பாடு செய்தான். கலைவாணனை அழைத்து கொண்டு எங்காவது வெளி தேசம் சென்றுவிட வேண்டும் என்பதே அவன் நோக்கம். அதனால் அவசரமாக சபை கூட்டி அந்த இரவிலேயே மக்கள் முன்னிலையில் சிவனேசனுக்கு முடிசூட்டினான். மறுத்த சிவனேசனையும் மக்களையும் சமாதானப்படுத்தினான். தெய்வ நம்பிக்கை பெரிதாக இல்லாத மதிவாணன் இப்போது தங்கள் குலதெய்வ கோவிலுக்குச் சென்று பூஜைக்கு ஏற்பாடு செய்து தீர்த்தம் முதலான பூஜை பொருட்களை கொண்டு வந்து தன் அறையில் கதவை திறந்தான். ஒரு பெரிய அளவு வணிகம், அந்த நட்பு நாட்டுக்கு துணையாக போர், அந்த மன்னனின் மகனுக்கு முடிசூட்டியது, சிவனேசனுக்கு முடிசூட்டியது என அரும்பெரும் காரியங்களை தந்தைக்காகவும் தேசத்துக்காகவும் தேச மக்களுக்காகவும் செய்து முடித்துவிட்ட திருப்தியில் கலைவாணன் பக்கம் வந்து அமர்ந்தான் மதிவாணன். இப்போதுதான் நினைவுலகுக்கே வந்தவனாக வீறிட்டான் மதிவாணன். அவனுடைய அலறல் கேட்டு அனைவரும் அறைக்கு வந்தனர்.
கலைவாணன் இறந்ததை இப்போதுதான் அறிந்தனர் அனைவரும், மதிவாணன் உட்பட. செய்தி தீப்போல் பரவ கலைவாணன் குடும்பத்தார், மதிவாணன் குடும்பத்தார், ஏன் ஒட்டுமொத்த தேசமே சோகத்தில் ஆழ்ந்தது. ஆம், ஒரு ஆன்மீக நிலவு இருளில் விழுந்துவிட்டது. ஒரு கவி அருவி காய்ந்து விட்டது. மழையின்றி பலகாலம் காய்ந்த நிலம்போல் அனைவர் மனதிலும் துயரம் கவ்விக்கொண்டது. மதிவாணன் நிலைமைதான் காணவே முடியாததாக இருந்தது. அவன் பைத்தியம் பிடித்தவன் போல் ஆகிவிட்டான். இனி தனக்கு வாழ்வே இல்லை என்பது போல் இருந்தது அவனுக்கு. ஒரு நல்லவரை இழந்த சோகம் உறவுகளை பாதிக்கும். ஒரு அரசரை இழந்த சோகம் ராஜ்யத்தை பாதிக்கும். ஆனால் ஆன்ம தூய்மை பெற்ற ஒரு ஞானியின் மரணம் தேசம் தாண்டி வானும் மண்ணும் ஏன் அனைத்து உலகங்களுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கலைவாணன் அணைத்து பிடித்து தீயில் எரிந்து போகாமல் காப்பாற்றியிருந்த அந்த காவியத்தை பார்த்தான் மதிவாணன். அந்த முதல் பாடலை தனக்கு வாசித்து காட்டிய நாளை எண்ணி மேலும் துக்கம் அடைந்தான். கலைவாணனின் குலவழக்கப்படி அவன் உடலை எரித்தனர். அந்த சாம்பலை கங்கையில் கரைத்தனர். அவன் எழுதிய காவியம் முழுவதும் வாசிக்கப்பட்டு அரச முத்திரை வைக்கப்பட்டு பாதுகாப்பு அறைக்குள் பத்திரப்படுத்தப்பட்டது. யாவும் முடிந்த பின் மதிவாணன் அந்த காவியத்தின் முதல் பாடலை மட்டும் பிரதி எடுத்து கொண்டான். தன் சோகம் மாற்ற சிறிது காலம் வனச்சோலைக்குள் சென்று வருவதாக கூறி கிளம்பினான். உடன் புறப்பட்ட வீரர்களை தடுத்து தனிமை வேண்டுமென கூறிச் சென்றான் மதிவாணன். வனத்துக்குள் சென்றான் மதிவாணன். அங்கு கலைவாணனுடன் கடைசியாக கழித்த அந்த பௌர்ணமி நாளை நினைத்தான். சோகம் மேலிட, ஏன் நண்பா என்னை விட்டுச் சென்றாய் என்றும், இன்னும் சில நிமிஷங்கள் இருந்திருந்தால் கதவை திறந்து ஓடோடி வந்து நான் காப்பாற்றி இருப்பேனே என்றும், ஒருவேளை கலைவாணன் கதவை தட்ட முற்பட்டானோ என்றும், தட்டியும் அதை பிறர் அறிய வாய்ப்பில்லாததால் இவ்வளவும் நிகழ்ந்ததோ என்றும், திருந்திய உறவு கூட்டம் முன்பே திருந்தியிருந்தால் இது நடந்திருக்காதோ என்றும், திருந்தாமலே போன தன் சிற்றன்னையின் சதி மட்டுமல்ல, பிரிந்து சுரங்கத்தில் தனித்து விட்டதுதான் தான் செய்த பெருங்குற்றம் எனவும் பலவாறாக கத்தி கதறினான் மதிவாணன். பாறைகளில் எதிரொலிக்கும்படி சத்தமாக அந்த காவியத்தின் முதல் பாடல் வரிகளை வாசித்தான். மதிவாணனால் அதற்கு மேல் தாங்கவே முடியவில்லை. விடாமல் போர்க்களத்தில் போராடியது, ஓய்வின்றி இங்கே வந்தது, தந்தையின் மரணம், எல்லாவற்றுக்கும் மேலாக தன் உயிரினும் மேலான கலைவாணனின் மறைவு யாவையும் மனதை அழுத்த மதிவாணன் தன் சுயநினைவை இழந்து அருகில் இருந்த அருவியில் விழுந்தான்.
அவன் உயிர் போகும்போது கலைவாணனை நினைத்தான். அவன் சொன்னபடி பெண் சவகாசம் இல்லாமல் இருந்திருந்தால், தன் தாய் சாகாமல் இருந்திருந்தால் என்று அனைத்தையும் அந்த ஆத்மா நினைத்தது. கடைசியாக கலைவாணனின் கடைசி புன்னகையை நினைத்தான். அவன் உயிர் பிரிந்தது. இரண்டு உயிர் நண்பர்களின் வாழ்வு ஒரே நாளில் மரணத்தில் இணைந்தது. மதிவாணன் சென்ற பிறகு அவனை விட முடியாமல் பின்தொடர்ந்து வந்த சிவநேசன் முதலான அரச குடும்பத்தினரும் மக்களும் கலைவாணன் குடும்பத்தினரும் சேர்ந்து அந்த அமாவாசை நாளை ஒவ்வொரு வருடமும் துக்க நாளாக பதிவிட செய்தனர். மதிவாணன் அந்த அருவி நீர் சிறு நதியாகச் சென்று அந்த பகுதியில் உள்ள கிளை நதிகளைப் போலவே கங்கையில் கலந்தது. மதிவாணன் உடல் கிடைக்கவே இல்லை. அந்த புனித கங்கையில் கலைவாணனின் ஆத்மாவும் மதிவாணனின் ஆத்மாவும் கலந்தது. கங்கை நதி சலசலத்து அந்த காவியத்தின் முதல் பாடல் வரிகளை ஒலித்தது. தானியம் மனை செல்வமென்றே தேடினோரே மானிடர் கூட்டம், தேடாதோரே மகுடமேற்பார் தெய்வத்தின் கரங்களால். முற்றும். உயிர் கலந்த நட்பு ஒரு ஜென்மத்தில் முடிந்துவிடுமோ?